ஹாய், இது வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். இந்த மாதிரி ஆலோவேரா போட்டுட்டு சுற்றி மண் போட்டுட்டு நம்ம வந்து இது மண் கலவை ரெடி பண்ணி நாற்றுலாம் எடுத்து தனியாக வைப்போம்ல, அந்த மாதிரி பண்ணுறப்போ தான் இந்த ஆலோவேரா கட் பண்ணி போட சொல்லியிருந்தேன். ஷார்ட்ஸ்லேயே நான் சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் அந்த நாற்றுக்குன்னு சொல்லி. நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து செடியை அப்படியே வந்து மண்ணில் நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா பச்சையாக போடுறோம்ல, அதை வந்து நான் ஷார்ட்ஸில் சொல்ல மறந்துட்டேன். அதனால இப்போ இதில் சொல்கிறேன் நான். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி மண் இது பண்ணதுக்கப்புறம் மண் இப்படி மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் நம்ம செடி வைக்கிறோம்ல, செடி வச்சதுக்கப்புறம் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் மட்டும்தான் இந்த மாதிரி மண்ணில் இது இருக்கணும் ஆலோவேரா. நம்ம நாலு நாள் தொடர்ந்து தண்ணி ஊற்றுவோம்ல எப்படியும், நம்ம ஈவினிங் டைம் செடிக்கு டெய்லி ஒரு வாட்டி தண்ணி ஊற்றுவோம். அந்த டைம் மட்டும் அது இருந்து அதோட எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கிடும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்லேயே. அப்போ வந்து நல்லாவே அது அதோட எசன்ஸ்லாம் இறங்குனோடனே நல்லா க்ரோத் இருக்கும் செடிக்கு, சீக்கிரமாகவே வளரும். அந்த டைம் வந்து நீங்கள் அதை எடுத்து போட்டுறணும். அதுக்கப்புறமும் நம்ம மண்ணிலே அதை விட்டோன்னா அது அழுகி போயிடும். ஏன்னா நம்ம பச்சையாக அதை வச்சுருக்கோம்ல. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து தனியாக காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா புதுசாக நம்ம நாற்று நடுறப்போ அந்த மண் வந்து ரொம்ப ரொம்ப பழகுன மண்ணாகவே இருக்காது. டக்குன்னு தண்ணி ஊற்றுனா அப்படியே சத சதன்னு ஒரு மாதிரி தான் இருக்கும். அதோடவே இந்த ஆலமரம் ஆலோவேராவும் நம்ம போடுறப்போ அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப அழுகிற மாதிரி ஆயிரும். அதனால் அதை எடுத்துருங்க. ஃபோர் டு த்ரீ டேஸ் மட்டும் இருந்தாலே அது போதும். அதுக்கப்புறம் அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு தனியாக காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். அது மக்கிடும் உடனே. இது வந்து நான் தக்காளி செடி போட்டு விட்ருந்தேன்ல, அதை தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து தனித்தனியாக நட்டு வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ஒன்றா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு செடி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம தொட்டியில் வைக்கிறதோட க்ரோ பேக்கில் வைக்கிறப்போ நல்லாவே வளர்ச்சி இருக்குது. நான் இப்போதைக்கு இதில் வைக்கிறேன், ஏன்னா இடம் கிடையாது. அதுக்கப்புறம் நான் கேனு வந்துருச்சுன்னா அதில் மாற்றிடுவேன். அப்படி இல்லைன்னா க்ரோ பேக்கில் இருக்கிறத அப்படியே விட்டுட்டு இந்த தொட்டி வந்து சின்ன தொட்டி இப்போதைக்கு மட்டும் இதில் வைக்கிறேன்.
தண்ணி கொண்டு வா. தண்ணி.
ஏன்னா லெமன் செடியோட நிறைய தக்காளி நாற்று இருக்குது. அது வந்து செடி லெமனை வளர விடாதுன்னு தான் இப்படி மாற்றி வச்சிட்ருக்கேன். ஒன்று ஒன்று மட்டும் இதில் வைக்கிறேன்.
அது வந்து காஞ்ச மண்ணாக இருந்துச்சு, அதனால் வைக்க முடியல.
கொண்டு வா.
அதனால் இப்படி தண்ணி ஊற்றிட்டு அதில் குழி பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு ஊற்றிட்டுருக்கேன். இதில் வந்து மண்கலவையோட சாம்பல் அதெல்லாம் நான் கலந்துருக்கேன். எந்த ஒரு மண்கலவை நீங்கள் எடுத்தாலும் அது வந்து பழைய மண் தான் எடுத்து அதோட சாம்பல் சாம்பல் காய்கறி கழிவு வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன்.
அச்சோ கடவுளே, சொல்றதே கேட்க மாட்டியா ஜோஷுவா? ஏன் இப்படி இருக்கேன்னே தெரியல எனக்கு.
அது எல்லாமே நான் மக்க வச்சு தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு டப்பாவில் மக்க வச்சு வச்சுருப்பேன். அதுலேருந்து நான் எடுத்து போட்டுப்பேன் இதில்.
போ, எடுத்துட்டு வா கொஞ்சம். ஊத்த வேணாம் செடியில, அம்மா கையில கொடு, சரியா?
நான் வந்து இதில் அப்படியே விடலை. அந்த அலோவேரா வந்து ஒரு த்ரீ டேஸில் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதை காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம செடிக்கு போட்டோம்னா அது ஈஸியாக மக்கிடும். நம்ம பச்சையாக போடுறப்ப அது மக்காது. நம்ம எதுக்கு பச்சையாக போடுறோன்னா அதோட அந்த ஜெல்லு, அதோட அந்த வாட்ரு வந்து செடிக்கு போகணும், அதுக்காக மட்டும்தான்.
போதும் போதும்
அந்த மாதிரி இருக்கிறப்போ நல்லா க்ரோத் இருக்கும் செடிக்கு. அந்த வாட்ரு போகிறப்போ பூச்சியுமே டக்குன்னு வைக்காது. இந்த மாதிரி தக்காளி செடிக்கு வந்து அடிக்கடி நிறைய பூச்சி வரும்.
போதும்மா,
இந்த இலையெல்லாம் கருகி போய் ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் என்னோடய தக்காளி செடியை பார்க்குறப்போ அந்த மாதிரி இருக்காது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
போதும் போதும். எல்லா செடிக்கும் போட்டேன்
ஏன்னா இந்த மாதிரி நான் பண்ணுறதுனால தான்.
போட்டேன்.
அடிக்கடி ஆலோவேரா கட் பண்ணி அந்த வாட்ரை நம்ம வாட்ரு ஊற்றிட்டே இருக்க போய் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் அதோட எசன்ஸ்லாம் இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும், அதிலே விடக்கூடாது. அப்படி அதிலேயே விட்டுட்டோம்னா இந்த ஆலோவேராவும் அழுகிடும்.
போ, போட்டேன்.
இதோட அழுகுனது வந்து அந்த ஜெல்லு மாதிரி ஒரு மாதிரி ஆகிட்டு வேரையும் அழுக வச்சிரும். அப்புறம் செடி வளர்ச்சியே இருக்காது. நம்ம ஃபோர் டேஸில் எடுத்துடணும் இதை. நம்ம அந்த வாட்டருக்காக தான் இப்படி வைக்கிறது மெயினாக. நம்ம தனியாக ஆலோவேரா ஊற வச்சு அந்த வாட்ரு கூட கொடுப்பாங்க.
சமோசாவா?
நான் வந்து மண்ணுலேயே போட்டுருவேன்.
வாங்கலாம் வாங்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம எடுத்து காய வைக்கிறப்போ ஈஸியாக மக்கிடும்.
இப்பயா? இப்ப எப்படி வாங்க முடியும்?
அதனால தான்
தூங்கிட்டு இருக்கு மிஷன், தூங்கிட்டு இருக்குடா.
நல்லா வச்சு விட்டுட்டேன். அது வந்து சின்னதாக இருக்கிறதுனால ஒரு ஒரு செடி வச்சுருக்கேன். இது வந்து நான் இங்கே தான் தள்ளுவண்டியில் கொண்டு வருவாங்கள்ல செடி நிறையா வீட்டுக்கிட்டேயே வரும், அவங்கக்கிட்ட வாங்கினது தான். அவங்க இதை என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து பன்னீர் ரோஸ் கேட்டேன், பெரிய பன்னீர் ரோஸ் இருக்கும்ல அது கேட்டேன். அவங்க அண்ணா ஃபஸ்ட்டு இல்லைன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த செடி இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
பார்த்தா அது பன்னீர் ரோஸ் மாதிரியே இல்லை. இந்த ரோஸ் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ரோஸாகவே வந்திருந்தது. இலையும் வரல, கிளையும் வரல, டேரெக்டாக ரோஸ் இருந்தது. அதனால அதை எடுத்திருந்தேன். மீதி எல்லாமே சூப்பராக க்ரோத் ஆகிட்டுருக்கு. எல்லாத்துலேயுமே காய் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே நான் என்னென்ன உரம் கொடுக்குறேனோ நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நான் வந்து சோயாவோட சோயா வந்து அரைச்சி அதை நான் உரமாக கொடுத்துருந்தேன் ஒரு டூ வீக்ஸுக்கு முன்னாடி. அதோட ரிசல்ட்டு தான் இது. எல்லாத்துலேயும் காய் இருக்குது பாருங்கள். மிளகா, கத்திரிக்காய், இந்த பாருங்கள் மல்லி அப்படியே கொத்து கொத்தாக இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த உரம் தான் கொடுத்துருந்தேன். நம்ம வெயில் டைம் வந்து இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆனதுனால அடிக்கடி உரம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா செடி வளர்ச்சியே இல்லாமல் நின்றுட்ருக்கும். நம்ம மழை டைம்னால் பரவாயில்ல, மழை தண்ணி பட்டாலே நல்லா க்ரோத் இருக்கும் செடிக்கெல்லாம். வெயில் டைம் வந்து பூச்சி தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதனால நம்ம கேர் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த செம்பருத்தி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு வகையான செம்பருத்தி இருக்குது. இது வந்து ஒயிட்டு, இது பிங்க்கு. இதுக்கு பக்கத்தில் ஒன்று இருக்கும், அது அடுக்கு, அதுவுமே அழகாக இருக்கும் அந்த கலருமே. இதோ இந்த கலர் தான். எப்படி இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குல்ல. இதுலேயுமே லைட்டாக ஒரு குச்சி தான் வச்சு விட்ருந்தேன். அதில் அத்தனை ரோஸ், அத்தனை செம்பருத்தி இருக்குது. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பர்பிள் சங்குப்பூ. இது வந்து பவள மல்லி தான். இதில் வந்து இந்த கொடி வந்திருக்கு. அது என்ன செடின்னு எனக்கு தெரியல. யாருக்குன்னா தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நான் ஆனால் வளர்த்துட்ருக்கேன், எதுனா காய் செடியாக இருக்குமோன்னு, சொரக்காய் அந்த மாதிரியே இருக்குமோன்ட்டு. நான் குட்டி குட்டி பானையில் தான் வச்சுருக்கேன். அதுலேயும் மிளகா வந்துருச்சு பாருங்கள். இது வந்து என்னதுன்னா நிறைய மண் இருந்துச்சு. எப்படின்னா இது எல்லாமே நம்ம சேர்த்து வைக்கிறது தான். என்னோடய ஹஸ்பண்ட் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தார் அவங்க ஆஃபீஸ்லேருந்து. நிறைய மன மர கன்றுங்கள்லாம் கொடுப்பாங்கல்ல ஃப்ரீயாக, அந்த மாதிரி கொடுக்குறப்போ மீதியானது தான் இதெல்லாம். மரம் வந்து நம்ம மாடியில் வைக்க முடியாதுன்னு அதெல்லாம் காய விட்டாச்சு. காய விட்டுட்டு மீதி மண் தான் இதெல்லாம்.
சைலண்டா இருந்தோம் நானு.
அதை தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப மோசமாக இருந்துச்சு இது. நான் வந்து இது வந்து நர்சரியில் வந்து அந்த செம்மண் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அதுதான் ஃபுல்லாக. சிலது வந்து நல்லா உதிரியாக இருந்தது, சிலது வந்து ரொம்ப அப்படியே சிமெண்ட்டு மாதிரி தான் இருந்துச்சு. மெயினாக இது ஏன் பண்ணுறேன்னா, இதில் வந்து வேர் இருக்கும், அதை நம்ம எடுத்துகிட்டு தானே வைக்க முடியும். ஆனால் இந்த மண்ணுலேயும் வைக்க முடியல. இதை வந்து நல்லா கொஞ்சம் உதிரியாக ஆக்கிட்டு தான் நான் செடி வச்சேன்.
எல்லா பேக்கையும் கொட்டினோன்னே பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு தொட்டி தான் வந்துருந்துச்சு மண். எப்படி இருக்குது பாருங்களேன். ரொம்ப மோசமாக தான் இருந்தது இந்த மண். நம்ம கடையில் வாங்கினோன்னா அப்படி இருக்காது, நல்லா உதிரியாக இருக்கும். ஆனால் இது நர்சரி மண்ணில் அவங்க பேக் பண்ணுறது வந்து இப்படி தான் பண்ணுவாங்க போல். இதில் ஒரு ஒரு பேக்லேயும் அந்த மரத்தோட வேர் இருக்குது. அதை எடுக்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மண்ணை கொஞ்சம் நல்லா உதிரியாக்கிட்டு அதில் வைக்கலான்னு நான் வந்து காய்கறி செடி தான் இதில் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம மண்புழு உரம்லாம் போட்டு விட்டா கொஞ்சம் உதிரியாக ஆகிடும். அதனால நான் இப்போதைக்கு இந்த மண்ணில் தான் வைக்க போகிறேன். இதில் பாருங்கள் எவ்வளோ பெரிய வேர் இருக்குன்னு. அந்த வேரெல்லாம் தான் எடுத்து போட்டுட்ருக்கேன். மண் ஆனால் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கே. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அந்த பேக்கெல்லாம் மக்கி போயிடுச்சு, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு போல். சரி, அதை வேஸ்ட்டாக போடுறதுக்கு வீட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் செடி நிறைய வச்சுருந்ததுனால அதை நான் யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் செடி வளருமான்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம அதை பார்த்து கேர் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது எந்த மண்ணுனாலும். இந்த அளவு ரொம்ப கட்டியாக இருக்கிற மண்ணை கூட நம்ம உதிரியாக ஆக்கிடலாம். மண்புழு உரம் நிறைய போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோகோபீட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் இந்த மண் மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் உரம் வாங்கிட்டு மேலே மேலே போடுறப்போ நம்ம கிளறி விடுவோம்ல, அப்படியே அது செட் ஆகிடும். நம்ம வந்து காய்கறி செடி தானே, அது வந்து எல்லாம் எதுலனாலும் வளரும் நல்லாவே. அதனால இந்த மண் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து செம்மண் வேறு நிறையா இருக்குது, செம்மண்ணுக்கு நல்லாவே வளரும். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே எப்படி சொல்கிறது, மைதா மாவு மாதிரி இருந்துச்சு. சிலது பாருங்கள் உதிரியாக இருக்கும், சிலது ரொம்ப அப்படியே கட்டியாக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி வேலை செய்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னா ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இந்த டைம் இந்த மாதிரி செய்கிறப்போலாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டில் இருக்கிறதுக்கு ரொம்ப அப்படியே வீடு வீட்டு உள்ளேயே இருக்கிறது, சமையல் பண்ணிகிட்ருக்கிறது, அதுக்கு பதில் இந்த மாதிரி கார்டன் வேலை செய்கிறப்போ ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
அந்த செடிங்களை பார்க்குறப்போலாம். அதுக்காக தான் ரொம்ப மெனக்கெட்டிருப்பேன் நான் செடிக்காக. இந்த மாதிரி செடி வளர்க்குறது வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு. அம்மா வீட்டில் இருக்கிறப்போ ரொம்ப நிறைய செடி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் இங்கே கம்மியாயிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து மண் கிடைக்க மாட்டேங்குது. அங்கே வந்து மண் எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் நிறைய வச்சுருந்தேன். இங்கே மண் எனக்கு பிரச்சனையாக இருக்கிறதுனால கம்மியாக இருக்குது.
வேலை செய்யறப்போ அமைதியா இருக்கணும், தொல்லை பண்ணக்கூடாது.
நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற செடியெல்லாம் ஒன் டே நான் வீடியோ போடுறேன். இப்போ வந்து அங்கே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, இங்கே அதிகமாகிடுச்சு. ஏன்னா நான் இங்கே வந்துட்டேன் இல்லையா? அங்கே இருக்கிறப்ப வந்து நான் கேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அம்மாவால் முடியாது. ஏதோ முடிஞ்ச அளவு கேர் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வேர் இருக்குது இதில். இதோடய நம்ம வைக்க முடியாதுன்னு தான் உதிர்த்து விட்டுட்ருக்கேன். இது வந்து ரொம்ப எல்லா மண்ணுமே அப்படி இது வரல. இந்த மண்ணு பாருங்கள், எவ்வளோ உதிரியாக தான் இருக்குது. அதனால் நான் ஓகேவாக தான் இருந்துச்சு எனக்கு. இதோடையும் ரொம்ப சேறு மாதிரிலாம் இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து பரவாயில்ல, சிலது வந்து நல்லாவே இருந்துச்சு உதிரியாகவே. அதனால் நான் அப்படியே வச்சுட்டேன். உரம் வந்து நான் எப்போவுமே உடனேலாம் நான் கொடுக்க மாட்டேன். மண்ணுலேயும் அவ்வளோவா மிக்ஸ் பண்ண மாட்டேன். அப்படியே பண்ணாலும் நான் வீட்லேயே மக்க வச்சுருப்பேன்ல, காய்கறி உரமும் சாம்பலும் மட்டும்தான் பண்ணுவேன்.
மூடிட்டு
இந்த வாட்டி அதுவுமே இல்லை, முன்னாடியே வச்சிட்டேன் நான். அதனால இந்த மண்ணை வந்து இந்த பாருங்கள், இதெல்லாம் நல்லாவே உதிரியாக இருக்குது. அதனால இந்த மண் வந்து அப்படியே தான் நான் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் உரம் ஒரு டூ வீக்ஸ் கழித்து தான் கொடுக்க போகிறேன்.
நிம்மதியே இல்லை உனக்கு.
இது வந்து ஃபோன் விழுந்தே இருந்துச்சு, அதனால் அப்படி இருக்குது. இது வந்து பார்க்குறதுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அதை பிரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நிறையா அப்படி சின்ன சின்னதாக அந்த மாதிரி இருந்துச்சா, நம்ம அழுத்தி அழுத்தி வர அதை வெளியே எடுக்கணுன்றப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு கார்டனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அது பெருசாக தெரியல எனக்கு.
ஒழுங்கா உக்காரு, இல்ல கீழே போடு.
அட உன் கையிலேயே ஒரு அடி போட்டாதான் அடங்கும்.
ஃபுல் மண்ணையும் கொட்டியாச்சு. இவ்வளோ வந்திருக்கு.
காணும், உட்காரு அப்படியே.
எவ்வளோ மண் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பேக்கெட் இருக்குது.
காணும்.
அவ்வளோ மண் இருந்தது. ஆனால் இது என்னென்னா உரம் எதுவுமே இல்லை, கலக்காமல் கட்டி கட்டியாக தான் இருக்குது. ஆனால் செடி வைக்கிற அளவு தான் இருக்குது. ரொம்ப அப்படியே பசத்தன்மைன்னுவாங்கள்ல, அது இல்லை. ஓரளவு செடி வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லுமே கொட்டியாச்சு. இப்போ இவ்வளோ இது வந்திருக்கு. இது பார்க்க தான் இவ்வளோ தெரியுது. ஆனால் செடி வைக்கிறப்போ ரெண்டு தொட்டி தான் வந்தது. அந்த டஸ்ட்பின் சைஸ் இருக்கும்ல தொட்டி, அந்த சைஸு தான். மீதி வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் மீதி செடிங்களுக்கே போட்டு விட்டேன். இப்போது அந்த டஸ்ட்பினில் தான் செடி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கல் வச்சுட்டேன் உள்ளே. இதில் வந்து ரோஸ் செடி இருந்துச்சு, அதை வந்து நான் பெரிய கேனுக்கு மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் இதில் எடுத்து போடுறேன் மண். ரெண்டுத்துலேயும் ஃபில் பண்ணிடலான்ட்டு தான் ஃபில் பண்ணிவிட்டு நான் நாற்று தான் வைக்க போகிறேன். நிறைய மிளகா நாற்று, கத்திரிக்காய் நாற்று இருக்குது. ஆனால் எடுத்து வைக்கிறதுக்கு தொட்டி மண் தான் இல்லாமல் இருந்துச்சு. இந்த மண் சும்மா தானே இருக்குன்னு இப்போதைக்கு நான் மட்டும் வைக்கிறேன், இதில் தான் வைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் உரம்லாம் வாங்கிட்டு நான் மண் கொஞ்சம் அதை மாற்றிடுவேன். இப்போதைக்கு அந்த நாற்று வந்து ஃப்ரீயாக வளர்கிறதுக்காக இதில் வைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம உரம்லாம் கொடுத்தோன்னா மண் கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். மண்புழு உரம் சாம்பல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோன்னா ஒன்று இது ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. கட்டியாக தான் இருக்குது, வெயிட்டாக இருந்தது. சரி ஃபஸ்ட்டு ட்ரை தான் பண்ணுறேன். வேஸ்ட்டாக போகும்ல, அதனால இதில் வச்சு விடலான்ட்டு. ஆல்ரெடி மண் வந்து ஈரமாக தான் இருக்குது. ஏன்னா அது ஈரம் பண்ணால் மட்டும்தான் அதுலேருந்து எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப அப்படியே செங்கல் மாதிரி இருந்திருக்கும். அதனால தான் ஈரம் பண்ணி அதிலேருந்து எடுத்தது. இப்போது ரெண்டாவது தொட்டியில் ஃபுல் பண்ணியாச்சு. ஓரளவு எவ்வளோ மண் போடுறேன் பாருங்கள். ஆஃப்லாம் போடலை, ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். அப்புறம் தம் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற வேறு அது இறங்கிடும். ஃபுல்லாக வச்சு வச்சாச்சு. மிளகா நாற்று எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டுத்துலேயும்.
அதுக்கப்புறம் என்னென்னா, இதுவும் மிளகா தான். நான் என்ன பிளான்னா, ஒரு சைடு ஃபுல்லாக க தக்காளி, ஒரு சைடு ஃபுல்லாக மிளகா வைக்கணும்னு. இந்த சைஸ் தான் இப்போ வளர்ந்துருக்கு பாருங்கள், அழகாக வளர்ந்துருக்கு. அந்த செடி வந்து திடீர்னு வாடிருச்சு, அதனால் அதை எடுத்துடுறேன். ஆனால் நான் மாற்றி தான் வச்சுருந்தேன். வளரணுன்னா வளரும். சரி ரெண்டு பிளான்ட்டு போதும், நிறைய மிளகா பிளான்ட் இருக்குது. சரி அதை எடுத்துடலாம், வாடுறதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்துருவேன், பக்கத்தில் இருக்கிறதும் பாதிச்சிடக்கூடாதுன்னு. இது வந்து நான் புதுசாக வாங்கின செடி தான், அந்த பன்னீர் ரோஸுன்னு சொன்னேன்ல அது. இது வந்து பன்னீர் ரோஸுன்னு தான் நான் கேட்டேன். ஆனால் இவர் இது இவர் வந்து இது கொடுத்துருக்காரு. இதை பார்த்தா பன்னீர் ரோஸ் மாதிரி இல்லை. ஆனால் நான் வாங்கிட்டேன். சரி ரோஸ் தானே, என்ன கலர்னு தெரியல. அவர் வந்து பன்னீருன்னு கன்ஃபார்மாக அடித்து சொல்கிறாரு. ஆனால் எனக்கு இதை பார்த்தாலே தெரியுது பன்னீர் ரோஸ் கிடையாதுன்னு. பன்னீர் ரோஸ் லீஃபே வந்து ஒரு மாதிரி நார்மல் ரோஜா செடியோட லீஃப் மாதிரி இருக்காது. அது ரொம்ப லைட் கலராக தான் இருக்கும். இலை வந்து இதில் பெருசு பெருசாக இருந்துச்சு. இது வந்து நான் மாற்றி வச்சேன்ல, அதுக்கெல்லாம் வாட்டர் ஊற்றிட்டேன். ஃபுல்லுமே ஊற்றிட்டு இதை எடுத்துடணும் மறக்காமல். அப்புறம் செடி அழுக ஆரம்பிச்சிரும். லாஸ்ட் அதை எடுத்துருங்க, அதான் அடிக்கடி ஞாபகப்படுத்துகிறேன்.